Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் செம்ம பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கும் ரேவதியும் ஹனிமூனில் இருக்காங்க. ஸோ ஹனிமூனில் ஹோட்டலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாயா வந்துட்டு செம்மையான ஒரு கலாட்டா பண்ணிடுறாங்க. என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட பர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மிஸ் பண்ண வச்சிடுறாங்க. ஸோ ரேவதி வந்து பர்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ரேவதி பர்ஸை மிஸ் பண்ணிவிட்டு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பில் பே பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட அமௌண்ட் இல்லை. ஸோ அதனால் அவங்க வந்து எல்லோரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நின்றுட்டுருக்காங்க. அண்ட் ஸ்பாட் நம்ம கார்த்திக் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ கூட ரேவதி வந்துட்டு நம்ம கார்த்தியை தப்பாக தான் நினைக்கிறாங்க. அண்ட் ஃபைனலி நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த ஒரு இதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. பர்ஸ்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து ரேவதிகிட்ட கொடுக்கும்போது ரேவதி வந்துட்டு thanks சொல்கிறாங்க. எது நமக்குள்ளே எதுக்கு thanks அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம கார்த்திக்குமே சொல்லிகிட்ருக்காரு. உடனே ரேவதி சொல்கிறாங்க, இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஏன் கூட அட்டையர் ஆயிடலான்னு பார்க்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியுமே சொல்கிறாரு. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்ருக்க சைடில் இன்னொரு ப்ராப்ளம் ஒன்று போயிட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாயா வந்துட்டு ரூம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அதனால் கார்த்திக்கு ரூமும் கிடைக்கல. கார்த்திக் வந்துட்டு எனக்கு ரூம் கிடைக்கல, ஸோ அதனால் நான் இங்கே தான் தங்கணும்னு சொல்கிறாங்க. முதல்ல ரேவதி வந்துட்டு இல்லை முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே தொலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்திக்குமே வந்துட்டு பெட்டில் படுத்திருக்காரு, பட் நான் சோஃபாவில் படுத்திருக்காரு. ஆனால் அவருக்கு வந்துட்டு சுத்தமாக தூக்கமே வரல. ரேவதி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கார்த்தி எந்திரிச்சு ரேவதியை பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்துட்டுருக்காரு ரேவதி பக்கமாக. ஸோ அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி சடனாக கண்ணு முழிச்சிட்றாங்க. ஸோ கார்த்தி வந்துட்டு எதுக்காக எந்திரிச்சு வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க தலைக்கு மேலே வந்துட்டு ஒரு பல்லி ஒன்று வந்து இருக்கும். ஸோ அது வந்து அவங்க மேலே விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க கத்தி எழுந்துருவாங்க, பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு அந்த பல்லியை விரட்டுறதுக்காக வந்துட்டுருப்பாரு. ஸோ இது தெரியாமல் ரேவதி சடனாக எந்திரிச்சு முழிச்சோடனே, ஏய் என்ன பண்ணுற என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு கார்த்தியை தப்பாக நினச்சிட்டு கார்த்தியை பலார்னு ஒரு அறையும் அரைஞ்சிருவாங்க. கார்த்திக்கு பயங்கரமான ஒரு ஷாக் ஆகிடும். அண்ட் அவருக்கு பயங்கரமாக கோபமும் வரும். இங்கே என்ன பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை தப்பாக புரிஞ்சுட்டு அவங்கள கத்தவும் ஆரம்பிச்சிருவாங்க. கார்த்திக் உங்கள் தலை மேலே பல்லி இருந்தது, அதான் வந்து என்ன உன்னை கண்டுபிடிச்சிட்டோன்னா பல்லி கருப்பாம்பூச்சின்னு ஏதோ ஒன்று கதை சொல்லிட்டு இருக்கியா, உனக்கு தெரியுமா நான் பல்லியை பார்த்து பயப்படுவேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக் வந்துட்டு இல்லைங்க உங்கள் தலைக்கு மேலே பல்லி இருந்தது, ஸோ உங்கள் மேலே விழுந்துருச்சுன்னா நீங்கள் பயந்துருவீங்கன்ட்டு தான் நான் வந்துட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. போது நிறுத்து, உன்னோட நாடகத்தை எதையுமே கேட்கறதுக்கு நான் ரெடியாகவே இல்லை, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, இதனால தான் உன்னை நான் ரூமுக்குள்ளே விட மாட்டேன்னு சொன்னேன், கொஞ்சம் கூட உனக்கு வந்து அறிவே இல்லையா, ஏன் இவ்வளோ மோசமாக பிஹேவ் பண்ணுற அப்படின்னு சொல்லி கார்த்தியை வந்து ரொம்பவே மோசமாக திட்டிடுறாங்க. இதனால டென்ஷனான கார்த்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போயிடுறாரு. ரேவதி வந்துட்டு இதுக்கு மேலேயே விடுவேன், இங்கே வைக்கவே கூடாது, எங்கே போனாலும் நிம்மதியே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்தி வெளியே வந்து பார்க்கில் வெளியே உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. மாயா அதை பார்த்து இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி கார்த்திக் மேலே பயங்கரமான ஒரு மாதிரியான டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு கார்த்தி அண்ட் ரேவதியோட பிஹேவியர் பிடிக்கலை அப்படின்னு, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வைக்க பிடிக்கணும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.